ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய், ஹலோ எவ்ரி ஒன், வணக்கம். Welcome back to my channel. உங்கள் எஸ்எம் ஹவுஸிலிருந்து புத்தம்புது கலெக்ஷனோட உங்கள் பர்வீன். இப்போ நம்ம வந்து டிஃப்ரெண்டான சம்மருக்கு எல்லாரும் கேட்ட கலெக்ஷன். இப்போ மழை பெய்யுத சம்மரான்னு கேட்காதீங்க. இது வந்து நார்மலாக எப்போனாலும் மல்மல் காட்டன் கெட்டுறதுக்கு பயங்கர சாஃப்டாக இருக்கும். இது வந்து ரொம்ப பேர் கேட்டாங்க. நம்மக்கிட்ட வந்து ஒரு கிட்டத்தட்ட முப்பது நாற்பது பீஸ் வந்துச்சு. இதுலேயுமே பாதி காலி ஆயிடுச்சு. வீடியோ போடாதான் டைம் இல்லை. உங்களுக்கு வந்து தனித்தனி பீஸாக தான் இப்போ நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். உங்களுக்கு என்ன பீஸ் வேணும் அப்படிங்கிறத ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. துணி கிளாத் வந்து பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ குழவா கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது. பியூட்டிஃபுல்லான எல்லாம் துணி ஒரே மாதிரி தான். ஃபோட்டோஸும் அழகாக சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதில் வந்து எல்லா பீஸுமே காமிக்க போகிறேன். ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு என்ன பீஸ் வேணும்னு சொல்லிட்டு என்னோட ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலர், ஒரு ராயல் ப்ளூ கலருக்கு சூப்பரான பார்டர் கொடுத்துருக்காங்க. ரெட் கலர் பார்டரு, கிளாத்து தான் இல்லை ப்ளஸ்ஸு. ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷன். இதில் வந்து கண்ணை மூடிட்டு எந்த சாரினாலும் எடுத்துக்கலாம், அவ்வளோ சூப்பராக இருக்குது. பிரைட்டான கலர், கிளாத்து சூப்பராக இருக்குது. வேணுங்கிறவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. பாருங்க, கலர் காம்பினேஷனே ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்குது. ஒரு க்ரீன் கலருக்கு பீட்ரூட் கலர் க்ரீன் கலர் கலந்த மாதிரி உள்ள காம்பினேஷன். ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலர் காம்பினேஷன். இதுவுமே பியூட்டிஃபுல்லாக இருக்குது. பிளவுஸ் பாருங்க எவ்வளோ அழகாக இதுக்கு எல்லாமே ஆறரை மீட்ரு, எல்லாத்துக்குமே பிளவுஸ் உண்டு. ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. எக்ஸ்பிளைன் சொல்லவே வேண்டாம், நீங்கள் வந்து பாருங்க எவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஒரு பீட்ரூட் கலர் பார்டர் வந்து க்ரீன் கலர் பார்டரு. நமக்கு வந்து ஒர்க் சரினா அப்படின்னா அதை பற்றி நிறைய டெஃபினிஷன் சொல்லிகிட்டே இருக்கலாம். இந்த மல்மலுக்கு வந்து காரணமே இல்லாமல் கலர் மட்டும் பார்த்து நீங்கள் அப்படியே லட்டு மாதிரி எடுத்து கட்டிக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்கும். இது ஜஸ்ட் வந்து நீங்கள் வெளியெல்லாம் மல்மல் பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சது ஆயிரம் ரூபா ஆயிரத்தி நூறுரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணுறாங்க. இது நம்மக்கிட்ட வெறும் அறநூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். நம்பவே மாட்டீங்க, அறநூற்றம்பது ரூபா மட்டும்தான். பியோர் காட்டன், அவ்வளோ சூப்பராக இருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்கு. ப்ளூ கலர், ப்ளூ கலரில் ரொம்ப சூப்பரான ஒயிட் கலரில் ஒரு ஃப்ளவர் கொடுத்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஃபுல் ஒரு நேவி ப்ளூ இல்லாமல் நேவி ப்ளூ ஒரு லைட்டு ஆஷ் கலர் இல்லாமல் சூப்பரான கலர் காம்பினேஷன். வேணும் அப்படின்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இங்கே இருக்க எல்லா கலருமே நான் ஓப்பன் பண்ணி காமிக்க போகிறேன். என்னென்ன பீஸுங்கிறது கலர் காம்பினேஷன் பார்த்து நீங்கள் ஃபோட்டோ பார்த்தே வாங்கிக்கலாம். ஓகேவா?
எல்லாருக்கும் சத்தம் கேட்கும். அதுதான் பியூட்டிஃபுல்லான ஃபேண்டா கலருக்கு ஒரு க்ரீன் கலர் காம்போல கொடுத்துருக்காங்க. இது வந்து zigzag type white and blue pink ஷேடோவில் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு கலருமே ரொம்ப சூப்பராக இருக்குது. வேணும்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலர், ஒரு பிங்க் அண்ட் பீட்ரூட் கலர் மிக்ஸான கலர்னு சொல்லலாம். ப்ளூ கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. எவ்வளோ ப்ரீட்டியாக இருக்குன்னு பாருங்கள். சாரீ அவ்வளோ லுக்காக இருக்குது. ரொம்ப க்யூட்டான கலெக்ஷன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கண்டிப்பாக கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்கள் எஸ்எம் ஹவுஸில் என்னெல்லாம் வீடியோ போடுறோம், என்னெல்லாம் கலெக்ஷன் வருது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது நிறைய இன்னும் வந்து ஒரு இருபது கலர் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. என்ன கலர்லாம் இருக்குன்னு ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலர், ஒரு ஒயிட் கலரில் saree and green colour saree கொடுத்துருக்காங்க. குட்டி குட்டி டாட் கொடுத்துருக்காங்க அதில், இல்லை குட்டி குட்டியாக ஃப்ளவர் கொடுத்துருக்காங்க. எல்லா சாரியுமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக, ரொம்ப வித்தியாசமாக, எல்லா கலெக்ஷனுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. காலேஜ் படிக்கிறவங்களாம் இது ரொம்ப விரும்பி கேட்குறாங்க. அந்த மாதிரி மல்மல் காட்டன்லாம் கட்டுறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். சினிஃபீல்ட் நடிகை கூட அவ்வளோ சூப்பராக வந்து கட்டிட்டு வராங்க. அதாவது மல்மல்னா நம்ம நார்மலாக சுருங்குற காட்டன் நினைக்காதீங்க. கட்டினா கட்டின மாதிரி தெரியாது, அவ்வளோ அழகாக இருக்கும். ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலர், ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன். நேவி ப்ளூவுக்கு ஒரு மெரூன் கலர்ல கலர் காம்பினேஷன், அவ்வளோ அழகா இருக்கு சாரீ. பார்டரே பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கு. இந்த கலர் காம்பினேஷன் வேணும் அப்படின்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதுவும் ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷன், எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. ரொம்ப அழகா இருக்கு, பியூட்டிஃபுல்லாக இருக்கு. ஒரு பியூட்டிஃபுல்லான எல்லோ கலர், எல்லோ கலருக்கு ஒரு ஆஷ் கலர் காம்பினேஷன். இது ரொம்ப சூப்பரான அழகான கலர், சுங்கடி டைப்புன்னு சொல்லலாம். ஸ்கை ப்ளூ கலர் காம்பினேஷன் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. செல்ஃப் டிசைனில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான டிசைன். வேணும் அப்படின்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. துணியே பார்க்குறதுக்கு எல்லா சாரியும் எடுத்து கெட்டலாம், அவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு பியூட்டிஃபுல்லான ஆஷ் கலருக்கு மெரூன் கலரில் பல்லு கொடுத்துருக்காங்க.
நாலு கலருமே நாலு வேற வேற பேட்டர்ன்ல வேற வேற மாடல்ல கொடுத்துருக்காங்க. நம்ம நினைச்சோம் அப்படின்னா எத்தனை saree வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இந்த டிசைன்ல பார்த்தீங்க அப்படின்னா சின்னதாக குட்டி குட்டியாக கொடுத்துருக்காங்க, ஒரு ரவுண்ட் ஷேப்பில். இதெல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. இதுவுமே ஃப்ளவர் டைப்பில் வந்திருக்கு. இது வேற பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. இந்த saree எல்லாம் செம்ம லுக்காக செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது. சம்மருக்கு கட்டணும் அப்படின்னா இந்த saree cloth பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே அள்ளிட்டு போயிடுவீங்க. ஜஸ்ட் அறநூற்றம்பது ரூபா மட்டும்தான். வேணும்னா என்னோட ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரான கலர். சில ஆளுக்கு வந்து உங்களுக்கு சில பேருக்கு வந்து நிறைய ஃப்ளவர் வச்சு பிடிக்கும், சில ஆளுக்கு ஒத்த ஒத்த ஃப்ளவர் வச்சு பிடிக்கும், சில ஆளுக்கு ஃப்ளவரே இல்லாமல் நார்மலாக கேஷுவலாக டை அண்ட் டை டைப்பில் பிடிக்கும். அந்த மாதிரி எல்லாத்தையுமே நிறைவுபடுத்துகிற வகையில் எல்லா மாடல்லையும் ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. எல்லா காம்பினேஷன்லையுமே கொடுத்துருக்காங்க. சாரீ சாரீ பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. இதெல்லாம் வந்து ரொம்ப சூப்பரான model. Green colour, blue colour, பாசி பச்சை கலர், ஒரு மஞ்சள் கலர், அவ்வளோ அழகாக இருக்குது. வேணும் அப்படின்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரான ஃப்ளவரில் கொடுத்துருக்காங்க. அந்த ஃப்ளவர்லாம் ஸ்ட்ரைட்டாக உங்களுக்கு பார்க்கும்போது இது லுக்காக இருக்குமா என்னன்னு சந்தேகமாக இருக்குன்னு பார்ப்பீங்க. அதுக்கு பியூட்டிஃபுல்லான ப்ளஸ் ஒரு லேடி கட்டின மாதிரி ஒரு ஃபோட்டோ கொடுத்துருக்காங்க. அந்த ஃபோட்டோ அந்த லேடி கட்டினதுக்கு அப்புறம் தான் அந்த saree எவ்வளோ அழகா இருக்குங்கிறது தெரியுது. அவ்வளோ சூப்பராக இருக்கு. நல்லா பாருங்க, டை அண்ட் டைப் சூப்பராக இருக்கு. எல்லோ அண்ட் ஒயிட் காம்பினேஷன். இது வந்து நவாப்பிள கலர் காம்பினேஷன். அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஆன்லைன்ல நீங்கள் நிறைய பார்ப்பீங்க. வந்து ஜஸ்ட் தௌசண்ட் ஹண்ட்ரட் தௌசண்ட் அந்த மாதிரி ரேட்டில் சேல் ஆகிட்டு இருக்கு. நம்ம கடையில் வெறும் அறநூற்றம்பது ரூபா மட்டும்தான். வேணுங்கிறவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சம்மருக்குலாம் நமக்கு வந்து saree quantity நமக்கு கம்மியாக தான் வந்துச்சு. இந்த saree இது நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இது வந்து அவ்வளோ பயங்கர ஃபாஸ்ட் சேல்ஸ் நமக்கு. அதெல்லாம் நிறைய பேர் விரும்பி வந்து டீச்சர்ஸ் தான் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க அந்த saree. அவ்வளோ லுக்கான கலெக்ஷன், அவ்வளோ பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். ஒன்று ஒன்று வேறு வேறு லுக்கு வேறு லெவலில் இருக்குது பார்க்குறதுக்கு. வேணும்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த சாரீலாம் பார்த்தீங்க அப்படின்னா டிசைனே ரொம்ப வித்தியாசமாக ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அழகாக கொடுத்துருப்பாங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான காம்பினேஷன். பாருங்கள் எவ்வளோ லுக்காக இருக்குன்னு சொல்லிட்டு. கட்டினீங்க அப்படின்னா இந்த லேடியை விட சூப்பராக இருப்பீங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கண்டிப்பாக கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்கள் எஸ்எம் ஹவுஸில் என்னெல்லாம் வீடியோ போடுறோம், என்ன கலெக்ஷன் வருது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக சாரீ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த க்யூட்டான சூப்பரான கலெக்ஷனோட சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.